இந்த பிஸ்னஸில் நாங்கள் எதிர்நோக்கிய சவால்கள்னு சொல்லும்போது பணப்பிரச்சனை தான். என்னென்னா நிறைய எங்களுக்கு டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆரம்ப காலத்தில் நிறைய டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆனால் எந்த விதமான உதவி கவர்மெண்டாலேயோ சப்போர்ட் அப்படி எங்கள் மானியமாக எல்லாம் உதவி நாங்கள் பெற்றதில்லை. சின்ன சின்னனா நாங்களாகவே முயற்சி பண்ணி சேர்த்தது தான். அப்படி சில பொருட்கள் தயாரிக்கிறதுக்கெல்லாம் சில உபகரணங்கள் தேவைப்பட்டது. அந்த உபகரணங்கள் வாங்குறதுல பெரிய சவாலுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். எனக்கு முதல்லேருந்தே விருப்பம் என் கைகளான ஏதாவது பொருட்கள் தயாரித்து வைக்கிறது, வீட்டை அலங்கரிக்கிறது. எனக்கு கிடைக்கிற காசை வச்சு நான் கடையில் போய் வீட்டை அழகுபடுத்துகிற ஏதாவது பொருள் வாங்கி கொண்டு வந்து தான் வைக்கிறது. அப்போ நானே திரும்ப செய்கிறதுக்கு தொடங்கினேன்னா எங்களோட வீட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும், சுற்றி என் கைகளான செய்த நிறைய பொருட்கள். இப்போ சிப்பிகள் மட்டுமில்லை, நிறைய வகை ஹேண்ட் பெயிண்டிங் செய்கிறது பொட்டில்ஸில், அப்படி நிறைய வகையான எனக்கு ஹேண்டிகிராஃப்டுன்னா விருப்பம். கையால் ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணிக்கொண்டே இருப்போம். என்னோட இந்த முயற்சியை ஆரம்பிக்கிறதுக்கு மிகப்பெரிய பலம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவர் தான் நான் வீட்டில் இருக்கிறது ஏதாவது பிரயோஜனமாக ஒரு விஷயம் செய்ய வேணுமென்று நான் தொடங்கின போது அவர் எனக்கு பக்கபலமாக இருக்கிறார். நானும் அவரும் சேர்ந்தால் நிறைய உற்பத்திகள் இப்போ எங்களுக்கு பெரிய ஆர்டர்ஸ் வந்தால் தான் சிலரை எடுத்து செய்வோம். ஏன்னா எங்களுக்கு அந்த ஃபினிஷிங் எங்களோட ஒரு பிராண்ட் மாதிரி உருவாக்க வேணுமென்று எங்களோட விருப்பம்.